திருப்பின சாரிடா, உட்காரு போ. நீ பேசவே இல்ல, வா.
நான் சை
தெரியலையா? ஏய், ஒரு நிமிஷம். அவன் பொதுவுல பேசும்போது அந்த கேமை பத்தி மட்டும் பேசு. என்னை வச்சு பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, ஓகேவா? ஆள பாரு. நீ சேர்த்து சேர்த்து பேசுறாங்க எப்ப பார்த்தாலும்.
ஏய், நீ ஏன்டா சேர்த்து பேசுற?
நீ எதுக்குடா சேர்த்து பேசுற?
அவளுக்காக பேச.
எல்லாரும்
உனக்கு என்ன?
Bigg Boss
உனக்கு என்ன? நான் என்ன வேணாலும் பண்றேன், உனக்கு என்ன?
Bigg Boss பேசுறாரு. Bigg Boss பேசுறாரு.
என்ன எதுக்குடா நீ பேசுற?
அடிக்க
நீ பேசுறது தப்பு. நீ பேசுறது தப்பு. உன்னை என்னைக்காவது நான் அப்படி பேசியிருக்கேனா?
பாட்டில் எதுக்கு அடிக்க?
ஏய், உன்னை என்னைக்காவது நான் அப்படி பேசியிருக்கேனா? நான் உன்னை என்னைக்காவது அப்படி பேசியிருக்கேனா? நீ எதுக்குடா என்னைய பேசுற? நீ யாரு என்னைய பேசுறதுக்கு? நீ யாரு என்னைய பேசுறதுக்கு? You're just a contestant. நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ பேசாத இந்த வீட்ல.
சரிடா உட்காரு. அமைதியா இருங்க. என்ன பண்றீங்க?
துரை, கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க.
கத்தியே இருக்க, அவளை விட்டு என்ன உட்காரு உட்காரு.
அங்க ஒருத்தர் பேசுறாருல.
நான் சைலண்டா இருந்தேன்னு சொல்லிருக்கேன்.
சரி, அது ஏன் சொல்ற? உட்காரு.
என்ன சொல்றீங்க?
நீ பேசுறா, திருப்பி பேசுறா தெரியுதுல, உட்காரு இப்ப.
நான் பேசவே இல்லைன்றேன். இந்த மாதிரி திருப்பாதீங்க என் மேல.
என்ன இப்ப திருப்புனாங்க?
நான் உட்காருன்னு அவகிட்ட சொல்றேன், அவ கத்தின்னு இருக்கான்.
திருப்பின சாரிடா, உட்காரு போ. நீ பேசவே இல்ல, வா.
நான் சைலண்டா உட்கார்ந்து கையை காமிச்சிட்டு பேசுறவங்களை விட்டு.
ஓ டேய், நீ அழுகாத. எதுக்கு அழுகுறடி? அவன் என்னை அப்படி அசி-
Sir, I am extremely sorry sir. இவங்க இப்படிலாம் பண்ணுவாங்க தெரில. சுச்சுவேஷன் கொஞ்சம் கையை மீறி போயிடுச்சு.
எல்லாரையும் ஆக்டிவிட்டி ஏரியா உட்கார சொல்லுங்க.
சரி சார்.
அங்க வச்சு லெட்டர் படிக்கலாம்.
ஓகே சார். எல்லாரையும் எல்லாரையும்.
நீங்க போகலாம். ஆமா. Every one.
Yes sir. Sir, ஒரே ஒரு டவுட்டு. எனிவேஸ் இதை அவனுங்க கேட்பாங்க, நான் இங்கே கேட்டுறேன். அந்த நகையை நான் அங்கே வைக்க சொல்லிடுவா சார்? ஏன்னா நகர மாட்டாங்க சார், எனக்கு தெரியும்.
துரை.
Yes sir.
நான் சொன்னதை மட்டும் செய்ய சொல்லுங்க.
ஓகே சார், கண்டிப்பாக சார்.
நீங்க போகலாம்.
Thank you sir.
ஏன்டா அப்படி பேசுற? It's very bad. நீ ஒருத்தவங்களை ஹர்ட் பண்றது உனக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல தெரிஞ்சேதான் பண்றியா?
எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட
Hey! Everyone! Everyone activity area! Everyone activity area! Big Boss உடனே போக சொன்னாரு.
நகைய வைக்க சொல்லு.
Bigg Boss மதிச்சா வா, இல்லாட்டி கேட்டுட்டு சாவு.
ஏய், நகை- நகையை எப்படி?
சாவடி எதுக்கு சொல்ற?
வா பிக் பாஸ், அங்க வந்து கத்து, அங்க வந்து கத்து என்ன, அங்க வந்து கத்து என்ன.
நம்ம டீம்ல ஒரு பொண்ணை தொட்டிச்சுனா அது வேற மாதிரி ஆயிரும்.
நாயின்னு சொல்லுவாங்க, சாவன்னு சொல்லுவாங்க.
நாங்க இந்த ஷோக்கு வந்தோம்.
அதான் நான் கேக்குறேன், என்ன
இவங்க கிட்ட பேச்சு
எவ்வளவு தடவை சொல்லிருக்காங்க, டெக்கோரம் வச்சு பேசுங்க, டெக்கோரம் கூட வச்சு பேசுறேன். நீங்க என்ன கண்டெஸ்டன்ட்?
ஏண்டா இவங்க எல்லாம் பேசுறது?
ஏங்க சாவன் சொல்றதுக்கு அவர் யாருங்க? சாவன் சொல்றதுக்கு அவர் யாருங்க?
பேசிக்கலாமா?
சாவன் சொல்றதுக்கு அவர் யாருங்க? நாயின்னு சொல்றதுக்கு இவங்க யாருங்க?
நாயின்னு சொல்றானுங்க, சாவன் சொல்றானுங்க, சேர்த்து வச்சு பேசுறானுங்க. இதெல்லாம் கேக்குறதுக்கா நாங்க வந்திருக்கிறோம்?
நான் சொல்லிட்டா எல்லாருக்குமே பிரச்சனை சொல்றாங்க. நம்ம டீம்மேட் கீழே வந்துட்டாங்க. அவங்க நியாயம் சொல்றாங்க, நியாயம் சொல்றாங்க. கேட்டா நியாயம் வீடுல பார்த்து சொல்றோம். இங்க இருந்து ஒருத்தர் தூக்கி அடிக்கிறாரு, நம்ம பாத்துட்டோம். ஆனா அடிக்கலன்னு சொல்லுவாங்க. எது வேணா இருக்கட்டும். நீ ஆனா உங்க strategy பண்ணிட்டு இருக்க. எது வேணா இருக்கட்டும்.
அவ்வளவு பெரிய உருவம் லேடிஸ்
எது வேணா இருக்கட்டும். எது வேணா இருக்கட்டும்.
அவருக்கு இவருக்கு எங்களுக்கு சம்மதம் ஆகுமா?
நீங்க பேசுங்க. நீங்க எங்க வேணா பேசுங்க.
பண்ணா ஓகே, தெரிஞ்சு
உங்க ஸ்ட்ராட்டஜியோ தூக்கி அடிக்கிறீங்களோ அது உங்க இஷ்டம்.
எனக்கு அரோரா என்ன மூஞ்சில போட்டாங்க. அதே மாதிரி இதெல்லாம் என்னங்க விளையாட்டு?
மூணாவது வாட்டியும் தேவையில்லாம அட்டெம்ப்ட் எதுக்கு பண்ணணும்? அதானே இவ்வளவு நடந்து அப்புறம் நீ நீ சொல்ற ஸ்ட்ராட்டஜி ஒத்துக்கிற
என்ன மாதிரி
விளையாடிட்டு நீங்க தான் பிசிக்கல்
ஸ்டார்ட் சொல்லாதடா. டோர் லாக் பண்ணுவேன். டோர் லாக் பண்ணும்போது தப்புடா.
நேத்து பண்ணாத நான் பண்ணிட்டோம்.
என்னடா டோர் டோர் லாக் பண்ணி புடிச்சா நீ என்ன பண்ணுவ?
அண்ணா நான் யாருமே பிசிக்கலா நான் யாருமே ஹர்ட் பண்ணல. இப்போ வரைக்குமே இப்போ வரைக்கும் சொல்றேன், யாரும் பிசிக்கலா ஹர்ட் பண்ணவே கிடையாது.
இந்த டோர் லாக் பண்ணா டேய் வாண்டடா நினைச்சு பண்ணுடா. சிச்சுவேஷன் நடக்குது.
நான் சொல்றேனா கேம் தானா, மத்தபடி
சிச்சுவேஷன் தான்டா, ஏய் அந்த கேம் தான்டா இப்ப நடந்தது. இத விடவாடா உள்ள நடந்தது. எது எது ஹர்ட் ஆச்சு? இதான் அதுவா
வைக்காத எப்படின்னா ஆக்டிவிட்டி விளையாட முடியும்?
யார் அவரே இது சொல்லியே.
நேத்து போகும்போது நகை இருந்தா இல்லையா? இப்போ நகை இருக்கணும்ல, அதான் நான் கேட்டேன். வேற எதுவுமே கேட்கல.
தப்பா இருந்தா ஒரு நகை வச்சுட்டு போன்னு சொல்லிப்பாரு ஐயா. தப்பா இருந்தா பிக் பாஸ் நகை வச்சப்பறம் நடத்திருப்பாரு. நட சொல்லலையே.
மதிக்கல அவரு அப்படி சொன்னாரு. எனக்கு கோவத்துல வந்து சொன்னேன். எல்லாரும் தான், யார் ரிபல் பண்றாங்களோ எல்லாருமே சொன்னாங்க, ஒரு டீமே சொல்லல. அது வந்துருச்சுங்க, யாரும் வர மாட்டாங்க. எனக்கு அது கோவத்துல வந்துருச்சு. நான் வீக்கெண்ட்ல நான் தவறு தான், நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஒன்றும் இல்லை.
ஜெயிக்க முடியும். இவங்க தான் ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுத்தாங்க.
நீ போய் ஆடாத.
சொல்லுவாரு, இப்பதான் சொல்லுவாரு. என்ன சொல்ல போறாரோ?
இல்ல இல்ல இந்த ஓரமா
நகை வந்து நேத்து வந்து ஆக்டிவிட்டி உள்ள எடுத்தாங்க. யார் யார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தது? எனக்கு புரியல.
இங்க இங்க விளையாடலாம்.
எனக்கு புரியல. ஆமா, நீங்க விளையாடுவீங்க, நகை வச்சு ஜாலியா விளையாடுவீங்க.
வந்து எப்படிங்க?
எப்படி நீங்க நகை வைக்காம வருவீங்க?
லாக் பண்ணுவீங்க?
நகை நகை எப்படி எடுப்பீங்க?
பிக் பாஸ் படிக்க சொன்னாரு. பிக் பாஸ் படிக்க சொன்னாரு. உங்க கேள்வி கேட்ட பதில் சொல்ல சொல்ல பிக் பாஸ் படிக்க சொன்னாரு. ரெண்டாவது தடவை கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு வந்து பிக் பாஸ் கிட்ட படிக்க சொன்னாரு. பிக் பாஸ் சொன்னாருங்க.
One. ஜோடி, are you ready? ஒவ்வொரு அணியிலும் ரெண்டு ரெண்டு பேராக ஜோடியாக வேண்டும். ஒரு அணிக்கு மூணு ஜோடிகள் பங்கு பெறலாம். ஆறு பேர் ஒரு அணியில். ஒரு ரிலே போல இந்த டாஸ்க் டாஸ்கை விளையாட வேண்டும். ஆக்டிவிட்டி ஏரியாவில் இரண்டு அணிக்கும் தனித்தனியான ஏரியா மார்க் செய்ய.